பிரிந்தவர்கள் ஒன்று சேர ஆடி மாதத்துல எந்த மாதிரியான வழிமுறைகள் வந்து செய்யலாம் சார்?
அது பொதுவாகவே நம்ம நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கோம். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு.
ம்.
இன்னைக்கு கணவன் மனைவி பிரிகிறதுக்கு முதல் காரணமே என்னன்னு கேட்டாக்கா,
சகோதரர்களும் பிரியிறாங்க.
அதை எல்லாருமே இது பண்றாங்க.
அந்த மாதிரி எல்லாமே.
ஆனா இன்னைக்கு சகோதரர்கள் பிரியறதை விட இன்னைக்கு கணவன் மனைவி பிரியறதான்னு இன்னைக்கு ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு.
கணவன் மனைவி பிரிவது. ம்.
பொதுவாகவே பிரிதல்ங்கிறது எங்க இருந்து உண்டாகுது? நமக்கு எல்லாத்துக்கும் பிரச்சனைக்கு அந்த மூல காரணம் என்னன்னா நம்மளோட வாய் தான். வாய் தான்.
கண்டிப்பா.
நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, அது இல்லாம புரிதல் இல்லாது விட்டு கொடுத்து போற மனப்பான்மை இல்லை. இன்னைக்கு இந்த விட்டு கொடுத்தல் போறது, அந்த புரிதலை பத்தி நம்ம பேச போனாக்கா அது என்னமோ, அது என்ன சொல்லுவாங்க அந்த பாஷையில ஆணாதிக்கம் இல்லைன்னா ஆதிக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த யாருக்குள்ள புரிதல் இருக்கும்? நானும் எனக்கும் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு புரிதல் இருக்குமா, இல்லை உங்களுக்கும் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு புரிதல் இருந்து என்ன பிரயோஜனம்? நீங்க ரெண்டு பேரும் இருமணம் இணைந்து வாழ்றதுதான் திருமணம். அந்த பந்தத்துக்குள்ள என்றாரு உங்களுக்குள்ளதான் ஒரு புரிதல் இருக்கிறதா உங்களுக்குள்ள.
ம்.
அதை எப்படி கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போறது, நான் பெரியவன் நீ பெரியவங்கிற அந்த ஒரு எண்ணம் தான் வந்து மேலும் நிற்குது இன்னைக்கு காலகட்டத்தில். இதனால வாழ்க்கையை தொலைச்சிட்டு எப்போ யோசிப்பாங்கன்னா, இந்த 20லேருந்து 25 வயசுக்குள்ள நான் டைவர்ஸுக்கு போய் நிற்கிறேன்னு டைவர்ஸ் பண்ணிட்டு கடைசியில் 40 வயசுல வந்து வாழ்க்கையை தொலைச்சிட்டு அன்னைக்கு போய் ஒரு மாந்திரிகரை தேடுவாங்க. ஏங்க இனிமேல் என் புருஷன் கூட சேர்ந்து வாழ முடியுமா? பொதுவாக இன்னைக்கு தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம், அதாவது பல பேர் இன்னைக்கு தெரிய மாட்டேங்குது, 2 வருடத்துக்கு மேல் பிரிந்திருக்கிற கணவன் மனைவிங்கிறது சேருங்கிறது வாய்ப்பே கிடையாது.
ம்.
அது இப்போ நீங்க எந்த ஆன்மீகத்துல நீங்க யாரை போய் தேடினாலும் சரி, இல்லைன்னா மாந்திரிகரை போய் தேடினாலும் சரி, ஆனா எல்லாத்துக்குமே ஒரு கால நேரம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
எதனால சார் அப்படி? ம்.
எல்லாரோட மனநிலையும் இப்போ ஒரு
இல்ல அப்படி அதிகமா பிரிஞ்சு இருந்தவங்க சேர்ந்து மறுபடியும் வாழ்ந்த கதைலாம் இருக்குதுல்ல.
இல்லை, அந்த கதைங்கிறது வேற, அதுக்கான சூழ்நிலை சந்தர்ப்பங்கிறது வேற.
ம்.
அந்த நீங்க அதை உள்ள உற்று நோக்குனீங்கன்னா அதுக்கான காரண காரியங்களே வேறையா இருக்கும். நம்ம அதுக்குள்ள போனாக்கா இன்னும் டெப்தா பேசுற மாதிரி இருக்கும்.
ம்.
அது நம்ம ஒரு சில பகையை சம்பாதிக்கிற மாதிரி, அது வேண்டாம். நம்ம இதுக்குள்ள போவோம். பொதுவாகவே இருக்கிற நீதி என்னன்னா, ஒரு 2 வருஷத்துக்குள்ள அதுக்கு மீறி இருக்கிறது மாந்திரிகத்திலேயே அதை செய்யறதே கொஞ்சம் கடினமான ஒரு விஷயம்.
ம். ம். ம்.
அதனால தான் இந்த 2 வருட காலத்துக்குள்ள நானே பொதுவாக பார்த்தீங்கன்னா 2 வருட காலத்துக்கு உள்ள இருக்கிறவங்க வாங்க, அவங்களுக்கு உண்டான அதை பண்ண, அதுக்கு மேலே இருக்க நம்ம முயற்சி எடுக்கலாம். அதுவும் நம்ம முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக நம்ம வெற்றி பெறலாம். அதுக்கு ரொம்ப மெனக்கிட்டு அதை செய்கிற ஒரு காரியமாக இருக்கும்.
ம். ம்.
அதனால தான் நம்ம அந்த 2 வருட காலத்துக்குள்ள நீங்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் நீங்கள் சேர்ந்து வாழ்றதுக்கு உண்டான முயற்சி எடுங்க நம்ம சொல்றது. இப்போ நம்ம நேரடியாக விஷயத்துக்குள்ள வரோம். சரி, இவங்க இப்போ பிரிஞ்சிருக்காங்க கணவன் மனைவி, இந்த ஆடி மாதத்துல என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை செஞ்சால் நமக்கான பிராப்தம் கிடைக்கும், நமக்கான ஒரு நல்ல வாய்ப்பு அமையும் அப்படின்னு பார்த்தாக்கா, நீங்கள் என்ன பண்ணலான்னா, அதை நான் ஏற்கனவே இந்த திருமண தடை உள்ளவங்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு விஷயம்தான். நீங்கள் ஆணாக இருந்தால் வெள்ளிக்கிழமையும், பெண்ணாக இருந்தாக்கா நீங்கள் செவ்வாய்க்கிழமையும், இல்லை ரெண்டு பேருமே செவ்வாய் வெள்ளி கூட நீங்கள் செய்யலாம். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் ஒரு 7 விளக்கு, 7 விளக்கில் சுத்தமான தேங்காய் எண்ணெய். நான் எப்போவுமே பொதுவாக நான் எல்லாத்துக்கும் நான் சொல்கிற ஒரு விஷயந்தான், சுத்தமான தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றி அம்மனை வழிபாடு செய்யுங்க. ஒரு 7 முறை. 7 எதுக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, களத்திரக்காரகன் யாருன்னு கேட்டாக்கா 7ஆம் இடம் தான் களத்திரக்காரகன் அந்த கிரக ஜாதகத்துக்கு பிரகாரம்.
ம், ம்.
அதுக்கு தான் நான் 7 விளக்கேற்ற சொல்கிறேன். 7 விளக்கேற்றி நீங்கள் காலையும் மாலையும் கூட நீங்கள் அதை செய்யுங்க. உங்களோட நம்ம கஷ்டம் தீரணும்னா ஒரு என்ன வருஷத்தில் ஒரு 5 வாரம் நம்ம செய்யணும்னு ஒரு பெருசாக குறைஞ்சி போகிறது கிடையாது. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. 7 விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. 7 முறை நீங்கள் எந்த கோயிலுக்கு போனீங்களோ அங்கே அந்த அம்மனை சுற்றி வந்து வழிபாடு செய்யுங்க. அங்கே உட்காந்து அவளை வேண்டி மனமுறை வேண்டுங்க, உங்களுக்கான நல்ல பலன் கிடைக்கும். இந்த பிரிந்து இருக்க கணவன் மனைவிக்குள்ள இருக்க பிணக்குகள், அந்த மனக்கசப்புகள் நீங்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல வாய்ப்பு அமையும். இந்த 5 வார காலத்துக்கு கட்டத்துக்குள்ளேயே ஒரு மனமாற்றம் இருக்கு, நீங்கள் பேசுங்க. இது கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, நீங்கள் எந்த அம்மன் கோயில் போயிருக்கீங்களோ அந்த அம்மனை வணங்கிட்டு அந்த இடத்துல கோளறு பதிகன்ட்டு திருஞான சம்பந்தர்லேயே கோளறு பதிகம்னு ஒரு பதிகம் இருக்கு. அந்த பதிகத்தை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தை காலையில் விளக்கேற்றிட்டு நீங்கள் இந்த ஆடி மாத காலகட்டத்தில் இன்னிலேருந்து கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி கோளறு பதிகத்தை பாராயணம் செய்யுங்க. இந்த பிரிந்து இருக்க கணவன் மனைவி, இந்த கோளறு பதிகம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தாக்கா, அதாவது நவ கிரகங்கள்னால ஏற்படுற அந்த கஷ்ட நஷ்டங்கள், அந்த துயரங்கள் துயரிக்கிறதுக்கு ஒரு நல்ல வரப்பிரசாதம். இதை நீங்கள் இந்த நேரத்தில் பாராயணம் பண்ணுங்க. ஏன்னா இந்த நமக்கு நேர காலங்கள் சரியில்லாத ஒரே தசாபத்தி நடக்கும்போது தான் இந்த மாதிரி பிரிதல்ங்கிறது நடக்கும்.
ம், ம்.
இந்த விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்து செய்யுங்க. இப்போ நான் சொன்ன விஷயத்தை தொடுங்க, ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும், முன்னேற்றம் உண்டாகும். அப்படி முடியலை இதெல்லாம் ஏன்னா இன்னைக்கு நம்ம 1000 இதைத்தன பணம் பண்ணிட்டு நம்ம உடனே நம்மளோட காரியம் மட்டும் நடந்துடணும்னா எப்படி நடக்கும்? இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக அதுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி முடியாத பட்சத்தில் என்னை நோக்கி வாங்க, அதுக்கு உண்டான தீர்வை நான் கண்டிப்பாக தரேன். இதுலேயே இந்த விஷயத்திலேயே கண்டிப்பாக 100% நடக்கும்.